இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆகாயத்தாமரை பற்றிதான். தமிழ் பெயர் ஆகாயத்தாமரை, ஆங்கிலம் பெயர் பார்ப்போம் வாட்டர் ஹயசிந்த், அறிவியல் பெயர் பார்ப்போம் ஐச்சோர்னியா கிராசிபேஸ். எந்த நாட்டில் அதிகமாக காணப்படுகிறது பார்ப்போம் நண்பர்களே. முதன்மை தாயகம் தென் அமெரிக்கா, பிரேசில். தற்போது அதிகமாக பரவியுள்ள நாடுகள் இந்தியா, வங்கதேசம், சீனா, தாய்லாந்து, ஆப்பிரிக்க நாடுகள். குறிப்பாக வெப்பமண்டல மற்றும் உள் வெப்பமண்டல நாடுகளில் அதிகம். இதில் எத்தனை வகைகள் உள்ளன? ஐஹோர்னியா இனத்தில் சுமார் ஏழு இருந்து எட்டு வகைகள் உள்ளன. ஆனால் பொதுவாக அதிகமாக காணப்படுவது ஐகார்னியா கிராசிபஸ் மட்டும். மற்ற வகைகள் அரிது. சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. செடி முளைத்தவுடன் எத்தனை நாட்களில் பூ கொடுக்கிறது? முளைத்த பிறகு முப்பது இருந்து நாற்பத்தைந்து நாட்களில் பூக்கும். நல்ல சூரிய ஒளி பிளஸ் சுத்தமான நீர் இருந்தால் வேகமாக வளரும். வருடத்துக்கு எத்தனை முறை பூக்கும்? வருடம் முழுவதும் பூக்கும். குறிப்பாக மழைக்காலம், குளிர்கால ஆரம்பம். ஒரே செடி பலமுறை பூ தரும். இது எதற்கு பயன்படுகிறது? பயன்கள்: நீர் சுத்திகரிப்பு, கனிமங்கள், விஷ உலோகங்களை உறிஞ்சும், உரமாக, பசுமை உரம் ட கம்போஸ்ட், கைவினைப் பொருட்கள், பைகள், மேட்ஸ், கூடை, உயிரிவாயு பயோகேஸ், கால்நடை தீவனம், சரியான முறையில் உலர்த்தி. இதன் தொந்தரவுகள் முக்கியமான உண்மை. தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படும் இடங்கள் அரி காவிரி டெல்டா மாவட்டங்கள் மிக அதிகம். திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர். காரணம் காவிரி, கொள்ளிடம் போன்ற நதிகள், அதிகமான பாசன கால்வாய்கள், நிறைந்த நீர் பிளஸ் சத்து ஷூ, வேகமான வளர்ச்சி. தி பெரிய பிரச்சனைகள் என்னவென்று பார்ப்போம். நீர்நிலைகளை மூடிவிடும். குளம், ஏரி, நதி, மீன்களுக்கு ஆக்சிஜன் குறைவு, கொசு பெருக்கம், மலேரியா, டெங்கு, பாசன கால்வாய்கள் அடைப்பு, உள்ளூர் தாவரங்களை அழிக்கும், மிக வேகமாக பெருகும், பத்திருந்து பதினைந்து நாட்களில் இரட்டிப்பு வளர்ச்சி முக்கியம். இவை பாரம்பரிய ஆயுர்வேத மக்கள் மருத்துவத்தில் கூறப்படும் பயன்பாடுகள். நவீன மருத்துவத்தில் நேரடி மருந்தாக அங்கீகாரம் இல்லை. இயற்கை அலங்காரம். ஏரிகள், குளங்கள், தோட்ட நீர்நிலைகளில் இயற்கை அழகுக்காக வளர்க்கப்படுகின்றது. ஊதா நிற பூக்கள் தூரத்திலிருந்தே கவர்ச்சியாக தெரியும், அழகு பஞ்சமில்லை. பூச்செண்டு அண்ட் நிகழ்ச்சி அலங்காரம். கிராமப்புறங்களில் கோவில் விழா, கிராம திருவிழா தற்காலிக அலங்காரமாக பயன்படுத்தப்படுவது உண்டு. ஆனால் பூச்செண்டுகளில் நீண்ட நாட்கள் நிலைக்காது. இது இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள பேச்சா ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.